ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சித்தா டாக்டர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு வேதனைகளிலிருந்து மீள்வது எப்படி, நோய்களின் துன்பத்திலிருந்து நம்மளை எப்படி வந்து பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். அதாவது தீராத நோய்கள், தற்காலிக நோய்கள் நமக்கு ஏற்படும் போது அதை எப்படி வந்து கையாள்வது அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம மீது தன்னம்பிக்கை வச்சுக்கணும். தன்னம்பிக்கை வச்சு நம்ம மேலே ஒரு பொறுமையாக இருக்கணும். மன தைரியத்தோட வந்து எதிர்கொள்ளணும். அப்படி எதிர்கொண்டோன்னா நம்ம நோய்களை வந்து பாதி வந்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம். அதுபோல் அதிகாலையில் எழுந்திரிக்கணும், சுறுசுறுப்போடு இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும். நோய் வந்துட்டே அப்படின்னு கவலைப்படக்கூடாது. நம்ம வந்து தைரியம்தான் நம்மளுக்கு பாதி வந்து நோய்களை போக்கும் வழிமுறையாகும். அதுபோல் எளிமையான உணவுகளை எல்லாம் உட்கொள்ளணும். கீரை, காய்கறிகள், பழங்கள், எளிமையான உணவுகளை எல்லாம் சாப்பிடணும். அதுபோல் நடைப்பயிற்சி, மிதமான நடைப்பயிற்சி, நல்ல காற்றோட்டமான இடத்துல இருக்கணும். அதுபோல் ஃபஸ்ட்டு நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு இயற்கையான வழிமுறைகளை எப்படி சரி பண்ணணும்னு ஃபஸ்ட்டு அதுக்கு அந்த வழிமுறைகளை வந்து பின்பற்றணும். எடுத்தோடனே பெரிய மருந்தனை போகாமல் சிறிய மருந்தனை வந்து நம்ம வந்து கடைபிடித்து அதற்குரிய வழிமுறைகளை வந்து செய்யணும். மேலும் நம்ம பொறுமை ரொம்ப அவசியம். எதுவும் கடந்து போகும். அதனால நம்மளுக்கு பொறுமையோட இருக்கணும். பொறுமையோட இருந்தாலே நோய்கள் வந்து பாதி வந்து நம்மளுக்கு குணமாயிடும். சரிங்களா? அதே போல் எளிய வழிமுறைகளை வந்து பின்பற்றினாலே நோய்களை வந்து பாதுகாத்துக்கலாம்.